ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். அப்படி பச்சை பசேலுன்னு இருக்கிற வயல் பார்த்தீங்களா? ஆனால் இது எப்படி இருந்துச்சுன்னு இப்போ காட்டுறேன் பாருங்க. இதுதான் அந்த வயல். டித்வா புயலுக்கு பிறகு எல்லாம் கொண்டு போய் மிச்சம் இருக்கிறது. இது வந்து பரிசூட் போட்ட வயல். பதினஞ்சு நாள் பயிராக போட்டது. போட்டு பதினஞ்சு நாளுக்கு பிறகு புயல் வெள்ளம் வந்து அள்ளி கொண்டு போய் இப்படி தான் இருக்குது. இந்த வயல் தான் இது. டிசம்பர் இருபத்தி ஒன்பது, ஒரு மாதத்துக்கு பிறகு அப்படி மட்டம் படிச்சிருக்குன்னு பாருங்க. ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பன்னெண்டு கிட்ட நிற்கிது. இப்படித்தான் எல்லாம் கிட்டத்தட்ட பன்னெண்டு, பதினஞ்சு, இருபதுன்ற மாதிரி மட்டம் படித்து நிற்குது. ஆனால் பயங்கர இது நெல் தண்ணியில் போய் மிச்சம் இருந்த நெல்லுகள் தான் இப்படி வந்து மட்டம் பிடிச்சிருக்கு. இது வெள்ளை, அங்கால பக்கத்தில் இருக்கிற கீரிச்சம்பா. இங்கால இங்கே இதில் இருக்கிறது இது கீரிச்சம்பா வயல். இதுக்கும் ஃபுல்லாக அள்ளுப்பட்டு அங்கங்கே பண்ணுன்றது தான் மட்டம் அடித்து பச்சையாக நிற்கிது ஒரு மாதத்துக்கு பிறகு. இதில் நல்லா மட்டம் பிடிச்சிருக்கு அதுகளை விட கூடுதலாக. இது இந்த இந்த நெல்லை பாருங்க எப்படி இருக்குதுன்னு. நல்ல நிறைய மட்டம் அடிச்சிருக்குது. ஒரு அடி தான், ஒரு அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதின பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது. இதில் அதுலேயே இருபது இருக்குது. இந்த இதில் கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது இருக்கும். பிடிச்ச ஒற்றை கையால் பிடிச்ச எண்ணெயில் கிடக்கு. கிட்டத்தட்ட குறைஞ்சது ஒரு நாற்பது மட்டம் ஐம்பது மட்டம் படிச்சிருக்கும். கீரிச்சம்பா நல்லா மட்டம் படிச்சிருக்குது. ஆனால் பயங்கர இது.